ஆகஸ்ட் 28 வியாழக்கிழமை. பிரசன்னத்தின் சத்தம். பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளித்துக் கொண்டார்கள். ஆதியாகமம் 3:8. தேவ பிரசன்னத்தை அளவில்லாமல் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவது எப்படி என்பதை குறித்து தொடர்ந்து நாம் தியானித்து வருகிறோம். தேவ பிரசன்னத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே நிலைப்படுத்தும்படி சிறு சம்பவங்களையும் செயல்களையும் கர்த்தருடைய பிரசன்னத்தோடு இணைத்து உங்கள் வாழ்வில் அபியாசப்படுத்துங்கள். அன்று ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்திலே தேவன் உலாவுகிற சத்தத்தை கேட்டபோது தேவனுடைய இனிமையான பிரசன்னத்தை உணர்ந்தார்கள். தகப்பனுடைய சமூகத்திலே பிள்ளைகள் மகிழ்ந்து களி கூறுகிறது போல கர்த்தருடைய சமூகத்திலே அவர்கள் மகிழ்ந்து களி கூர்ந்திருக்க வேண்டும். நான் அவர் அருகே செல்லப்பிள்ளையாயிருந்தேன். நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியாயிருந்து எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன். அவருடைய பூ உலகத்தில் சந்தோஷப்பட்டு மனுமக்களுடனே மகிழ்ந்து கொண்டிருந்தேன். நீதிமொழிகள் 8:30-31 என்பது நமது வாழ்க்கையின் அனுபவமாயிருக்கட்டும். நீங்கள் அவருக்கு செல்ல பிள்ளைகள், அவருடைய மனமகிழ்ச்சியின் பாத்திரங்கள். உங்களில் கலிகூறவே அவர் விரும்புகிறார். நீங்கள் எங்காவது நடந்து செல்லும் போது கூட இயேசு உங்களோடு நடந்து வருகிறார் என்கிற உணர்வை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அவருடைய கரத்தை பிடித்து நடப்பதாக கற்பனை செய்யுங்கள். பின்பு அவரோடு மென்மையாக பேசிக்கொண்டே வாருங்கள். காரை செலுத்தும் போதும், அலுவலகத்தில் பணியாற்றும் போதும், நடைப்பயிற்சி போன்ற காரியங்களில் ஈடுபடும் போதும், மற்ற நேரங்களிலும் கூட அவர் அருகில் இருப்பதாகவே உணர்ந்து செயல்படுங்கள். கிறிஸ்துவனுடைய சமூகம் உங்களோடு கூட இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தும்படி ஏதாகிலும் புதிய பழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் இடைவிடாமல் அவரோடு சஞ்சரிக்க முடியும், அவருடைய பிரசன்னத்திலே பெருக முடியும். ஒரு பக்தன் சொன்னார், நான் காலையிலே எழுந்து தேவ சமூகத்திலே அமர்ந்து நீண்ட சுவாசத்தை உள்ளிழுப்பது உண்டு. அப்பொழுது கர்த்தருடைய இனிமையான பிரசன்னம் எனக்குள்ளே வருவதாக உணர்வேன். பரலோக வல்லமையும் பெலனும் எனக்குள் தங்கி விடுவதைப் போல ஏற்றுக்கொள்வேன் என்றார் அவர். தெய்வ பிள்ளைகளே, மனித உடலில் நுரையீரலானது பிராணவாயுவைக் கொண்டு இரத்தத்தை சுத்திகரிக்கிறது போல பரிசுத்த ஆவி நம் உள்ளான வாழ்க்கையை சுத்திகரிக்கிறது. தேவ பிரசன்னம் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தமடையச் செய்கிறது. அவர் நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறார். பூமி கர்த்தருடைய காருண்யத்தினால் நிறைந்திருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. சங்கீதம் 33:5-6.